TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 26ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பிற்காக 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை கேட்டிருக்கின்றார். இது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் வாக்கெடுப்பு வெற்றிகரமாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது குறித்த செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். மின்சார கட்டணம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்துடன் அனைத்து மாணவர்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அண்மையில் தீ காயம் காரணமாக உயிரிழந்த தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளர் தமிழினி அவர்களுடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக பரவலான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். வவுனியாவைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் எதிர்பாராத விதமாக யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் காத்திருக்கின்றது. கடந்த புதன்கிழமை கொழும்பிலே இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். நாட்டில் மின் கட்டணம் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலை வெளியிட்டிருப்பதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் நாட்டில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக வறட்சி நிலைமை இருக்கின்றது. இந்த வறட்சி நிலைமை தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் மின்சார கட்டணங்கள் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் அண்மையில 20% மின்சார கட்டணங்களை குறைத்திருந்தது. இருந்த போதிலும் கூட தொடர்ச்சியாக வறட்சி நீடிக்குமாக இருந்தால் மீண்டும் மின் கட்டணங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்துடன் இலங்கை மின்சார சபை தொடர்ச்சியாக நஷ்டத்தில் இயங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த 6 மாசத்துல மட்டும் 42 பில்லியன் ரூபா, 42 பில்லியன் ரூபா அப்படின்னு சொன்னா 4200 கோடி ரூபா அவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்காம் இலங்கை மின்சார சபைக்கு கடந்த 6 மாசத்துல மட்டும். இப்படியாக எங்களால் தொடர்ந்தும் நஷ்டத்தில் இயங்க முடியாது. எனவே மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அனைத்து மாணவர்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை கட்டாயம் சொல்ல வேண்டும். என்னென்று சொன்னால், நேற்று 25ஆம் திகதியிலிருந்து இம்மாதம் 28ஆம் திகதி வரையான இந்த காலப்பகுதியில் இலங்கையினுடைய வானத்தில் வந்து 7 கோள்களும் ஒரே லைன்ல தெரியுமாம். 7 முக்கியமான கோள்களும் வந்து ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதை பார்க்க முடியும். இதுல வந்து 5 கோள்களை வந்து வெறுங்கண்ணாலேயே பார்க்க முடியுமாம். அந்த 5 கோள்களும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி. புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி. இந்த 5 கோள்களையும் வந்து சும்மா வெறுங்கண்ணாலேயே பார்க்க முடியுமாம். எனவே இப்படியாக கோள்களை பார்ப்பது அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் மிகவும் ஆர்வமாக இருக்கும். அதோட இது வந்து அவையின் படிப்போட சம்பந்தப்பட்டது. அவையின் விஞ்ஞான புத்தகத்தில் வந்து கட்டாயம் இந்த கோள்களை பற்றின பாடங்கள் இருக்கும். கோள்கள் எங்கெங்கே இந்த சுற்றுவட்ட பாதையில போகுது என்று சொல்லி இருக்கும். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து தவறாமல் இந்த செய்தியை சொல்லுங்க. இந்த மாதம் 28ஆம் தேதி நேற்றிலிருந்து ஆரம்பித்து 28ஆம் தேதி வரைக்குமே ஒவ்வொரு நாளும் இரவு சூரியன் மறைஞ்சா பிறகு வானத்தில் வந்து பார்க்க முடியும் என்று சொல்லி கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய விண்வெளி அறிவியல் பிரிவு தலைவர் பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை சொல்லுங்கள். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். மறுநாள் செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த திங்கட்கிழமை வரை தொடர்ச்சியாக அந்த இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதங்கள் நடைபெற்று வந்தன. அதனை அடுத்து நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியளவில் அதன் மீதான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதன்போது 109 மேலதிக வாக்குகளால் இது நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதாவது மொத்தமாக 155 ஆதரவான வாக்குகளும் 46 எதிரான வாக்குகளும் விழுந்துள்ளன. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 23 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வாக்கெடுப்பில் வந்து கலந்து கொள்ளையில. அந்த 23 பாராளுமன்ற உறுப்பினர்களில் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் ஒருவர். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உட்பட 23 பேர் வந்து வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அதே வேளையில் எதிர்க்கட்சி பக்கமிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த வாக்கெடுப்புக்கு ஆதரவாக தன்னுடைய வாக்கை செலுத்தியிருக்கின்றார். எனவே இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னுடைய போக்குவரத்துக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த வேண்டும் என பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை சுட்டிக்காட்டினதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஜனாதிபதி வந்து தன்னுடைய செலவுகளை வந்து நல்லா குறைச்சி கொண்டு வாரார். எங்க போனாலுமே வந்து கார்ல தான் போறார், ஹெலிகாப்டர்களை வந்து பயன்படுத்துறையில. அது செலவுகளை குறைக்கிறதுக்கான நடவடிக்கையாக இருந்தாலுமே கூட அது வந்து நிறைய டைம் எடுக்கும் தானே. இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போறாருன்னு சொன்ன ஜனாதிபதி கிட்டத்தட்ட 7 மணித்தியாலம் பிடிக்குமாம். அப்போ ஒரு ஜனாதிபதிக்கு வந்து 7 மணித்தியாலங்கள்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நேர விரயம் தானே. அந்த 7 மணித்தியாலத்துக்குள்ள வந்து அவர் இன்னும் எவ்வளவோ வேலைகள் செய்ய முடியும். அதனால கருணாநாயக்க எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்படியான தூர பயணங்கள் செய்யக்குள்ள வந்து நீங்கள் தாராளமாக ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தலாம், அதுக்கு கட்டாயம் காரில் தான் போகணும்னு இல்லை. சிக்கனம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேரம் வந்து வீணாகுது தானே. எனவே வந்து ஜனாதிபதி அவர்கள் இப்படியான பயணங்களை மேற்கொள்ளும் போது ஹெலிகாப்டரை பயன்படுத்த வேண்டும் என MP Ravi Karunanayake அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவலையும் அவர் பாராளுமன்றத்தில் சொன்னவர் என்னன்னு சொன்னா, அவர் வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீடு தானாம் பாராளுமன்ற சபாநாயகர் இருக்காரல்லோ அவருடைய உத்தியோகபூர்வமான இல்லம். ஆனா அந்த இல்லத்தை வந்து மூடி வச்சிருக்கிறமாம். அப்ப பாராளுமன்ற சபாநாயகர் எங்க வசிக்கிறாருன்னு கேட்டா, நான் நினைக்கிறேன் அவருடைய சொந்த வீட்டில் வசிப்பார் போலருக்கு. அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தான் பாராளுமன்றத்துக்கு வந்து வந்து போய் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு வழங்கப்பட்ட அந்த உத்தியோகபூர்வமான இல்லத்துல கூட அவர் வசிக்கிறேல, அதுல கூட கொஞ்சம் காசை மிச்சம் பிடிக்கலாம் என்று பாக்கினம் போறதுக்கு. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு செலவுகளை குறைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து செலவுகளை கட்டுப்படுத்த முடியுமோ அவ்வளவு சிக்கனமாக இருக்குது. எனவே வந்து இது ஓவரா சிக்கனமாக இருக்கிறதும் கொஞ்சம் பிரச்சனை போலாம் கிடக்குது. மிக முக்கியமாக இந்த பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கும். எனவே ஏன் அந்த இல்லத்தை மூடி வச்சிருக்காரு, அதை பயன்படுத்தலாம் தானே. இதுல வந்து சில மில்லியன் ரூபாய்களைத்தானே மிச்சம் பிடிக்க முடியும். அந்த சில மில்லியன் ரூபாய்க்காக இப்படி வீட்டை மூடி வைக்கலாமான்ற ரீதியில வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கா அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த கேள்வி வந்து கொஞ்சம் நியாயமான கேள்வி போலான் இருக்குது. எனவே அரசாங்கம் இது குறித்து சிந்திக்க வேண்டும். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் எதிர்பாராத விதமாக உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு செத்த வீட்டுக்கு போயிருக்கார். அப்ப செத்த வீட்டுக்கெல்லாம் போய் செத்த உடலத்தை முடிச்சு கொண்டு அவற்றை சொந்தக்காரர் வீட்டில் வந்து குளிச்சிருக்கிறார். அப்ப பகல் ஒரு 1:30 மணி போல குளிச்சு கொண்டிருக்கக்குள்ள நேற்று திடீரென்று மயங்கி கீழே விழுந்துட்டார். பிறகு வந்து அவரை கொண்ட யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டது. அங்க வந்து அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறார். இப்ப அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த செத்த வீடுகளுக்கு போயிட்டு போயிட்டு வரையக்குள்ள வந்து நிறைய சம்பவங்கள் நடக்குது. நேற்று பாத்தீங்கன்னு சொன்னா இவர் உயிரிழக்கிறார். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா புதுக்குடியிருப்பில் நடந்த செத்த வீட்டுக்கு போயிட்டு ஒட்டுசுட்டான் நோக்கி வந்து கொண்டிருந்த ஒரு தம்பதியினர் விபத்துக்குள்ளாகி அதுல வந்து அந்த மனைவி உயிரிழக்கிறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா கோப்பாயில ஒரு செத்த வீட்டுல இறுதி ஊர்வலத்துல போனா லொரியால கொண்டு வந்து இடிக்கிறாங்க. அப்ப செத்த வீட்டுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் பயம் போலாம் கிடக்குது. ஏனெண்டா தொடர்ச்சியா நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்குது. எனவே இது என்னத்துக்குன்னு தெரியல, இதுல ஏதாவது கனெக்ஷன் இருக்கோ தெரியல. இருந்த போதிலும் கூட நேற்று அந்த குடும்பஸ்தர் உயிரிழந்தது ஒரு கவலைக்குரிய விஷயமாகும். அவருக்கு வந்து 61 வயசு, 2 பிள்ளைகளின் தந்தை என்று சொல்லி சொல்லப்படுது. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவேலு சற்குணராசா. தன்னுடைய பாதுகாப்பிற்கு 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை தரும்படி கேட்டிருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அண்மையில் நடைபெற்ற சில சம்பவங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலே ஒரு ஹோட்டலில் அவர் உணவு உண்டு கொண்டிருந்த போது நடைபெற்ற அந்த சம்பவத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே வேளையில் கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனை காரணமாக வைத்து தன்னுடைய பாதுகாப்பிற்கு 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை அரசாங்கம் தர வேண்டும் என டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேட்டிருக்கிறார். அவருடைய கோரிக்கை வந்து 100% நியாயமான கோரிக்கை தான். டாக்டருக்கு மட்டுமில்லாமல் இன்னும் இருக்கிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லோருக்குமே வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும். ஏன்னு சொன்னால் எந்த நேரத்தில் என்ன சம்பவம் நடக்குமென்றே தெரியாது. இப்போ உதாரணமாக சொல்ல போனால் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக தான் ஏதாவது செய்வாங்க என்று சொல்லி சொல்ல முடியாது. இப்ப பாருங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள் இருக்கிறார். அவருக்கு வந்து எதிரிகளே இல்லை, அவரும் வந்து யாரோடையும் எந்த வம்பு தும்புக்கும் போகல, அவர் எந்த பிழையுமே விடையிலன்னு வச்சுக்கொள்வோம். அதுக்காக அவருடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இல்லை என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் நாட்டில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்குன்னு சொன்னால், இந்த நாட்டில் வந்து தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குது, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வரினம். வேணுமெண்டா அதை நிரூபிக்கிற விதமாக எதையாவது ஒன்றை செய்யலாம் என்று தான் பார்த்துட்டு இருப்பினம். யார் எந்த மூலையிலேருந்து என்ன திட்டம் போடுகிறோம் எங்களுக்கு தெரியாது தானே. எனவே வந்து சும்மா ரேண்டமாக கூட யாருக்கு மேலேயாவது ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒன்றை செய்து போட்டு சொல்லலாம் தானே, நாட்டில் வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குது, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எனவே அனுரகுமார திசாநாயக்க அவருடைய ஆட்சி சரியில்லைன்னு சொல்லலாம் தானே. எனவே யார் எந்த மூலையிலேருந்து என்னத்துக்கு பிளான் போடுறாங்கன்னு சொல்லி எங்களால் கண்டே பிடிக்க முடியாது. எனவே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் வந்து பாதுகாக்கப்படணும். இது மிக முக்கியமானது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கோரிக்கை வந்து மிகவும் நியாயமானது. அவருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படணும். அதே மாதிரி நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படணும். ஏன்னு சொன்னால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கும் அதை வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கிறதுக்கும் யாரும் எது வேணுமென்றாலும் செய்யலாம். அப்படியான ஒரு நிலைமை தான் இருக்குது. எனவே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் மற்ற முக்கியஸ்தர்கள் எல்லோருமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். தீ விபத்து காரணமாக அண்மையில் உயிரிழந்த தென்மராட்சி பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளர் சதீஷ் தமிழினி அவருடைய உயிரிழப்பில் வந்து ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லியும், அந்த தீ விபத்து வந்து இயற்கையாக நடைபெற்ற ஒன்று அல்ல, அது ஒரு கொலை சம்பவமாக இருக்கலாம் என்ற ரீதியில வந்து தமிழினி அவர்களுடைய தந்தையார் போலீஸ்ல வந்து ஒரு முறைப்பாடு செய்திருக்கின்றார். அதாவது கோப்பாய் போலீஸ்ல வந்து ஒரு முறைப்பாடு செய்திருக்கிறார். அவருடைய பேர் வந்து சண்முகராசா. இந்த சம்பவம் நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள். உதவி பிரதேச செயலாளர் தமிழினி அவர்கள் ஒரு நாள் தீ காயங்களோட யாழ் போதனா வைத்தியசாலையில கொண்டு வந்து அனுமதிக்கப்படுறா. அப்ப சொல்லப்பட்ட காரணம் என்னன்னு சொன்னா, நுழம்பு திரி இருக்குத்தானே, அந்த நுழம்பு திரியில வந்து தீ பற்றி அது அப்படியே பெட்ல பரவி அதன் காரணமாகத்தான் அவாக்கு தீ விபத்து ஏற்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்டது. பிறகு வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் கடந்த 16ஆம் தேதி, இந்த மாதம் 16ஆம் தேதி வந்து அவ உயிரிழக்கிறார். அந்த சம்பவத்துக்கு பிறகு வன்னி ஊழல் ஒழிப்பு அணி இருக்குத்தானே, இந்த அணி வந்து தொடர்ச்சியாக தாங்கள் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாகவும் தங்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட கொலை என்று சொல்லியும், இது வந்து இயல்பாக நடந்த ஒரு விஷயம் இல்லை, அப்படி நுழம்பு திரியில தீப்பிடிச்சு பிறகு அது பெட்ல பரவி அதன் காரணமாகத்தான் அவருக்கு தீ விபத்து ஏற்பட்டது இல்லை என்று சொல்லி இவர்கள் கண்டுபிடித்து தொடர்ச்சியாக பதிவுகளை போட்டுக்கொண்டே வந்தார்கள். ஆதாரங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு என்று சொல்லி ஒரு சில ஆதாரங்களையும் வெளியிட்டு தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் உயிரிழந்த தமிழினி அவ வந்து 6 மாத கர்ப்பிணி வேறு. எனவே வந்து இது ஒரு துயரமான சம்பவம் என்ன, அப்ப வந்து அதனுடைய உண்மைகள் வந்து கண்டுபிடிக்கப்படணும் என்று சொல்லி வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணினுடைய தந்தையார் வந்து சண்முகராசா அவர் வந்து யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடு செய்திருக்கார். தன்னுடைய மகளினுடைய உயிரிழப்பில் வந்து சந்தேகம் இருக்குது, அது ஒரு கொலையாக இருக்கலாம் என்று சொல்லி.
எனவே இது சம்பந்தமாக அந்த பெண்ணினுடைய கணவர் வந்து விசாரிக்கப்படணும் என்றதான் அடிப்படை கோரிக்கை. எனவே போலீசாரினுடைய மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரத்தில் வந்து ஒரு பெண் நிற்கிறா, சாரி உடுத்த ஒரு பெண் நிற்கிறா. இந்த சாரியை எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு என்று சொல்லி நீங்கள் கட்டாயம் யோசிப்பீங்க. பொறுங்க, நான் அந்த படம் போட்டு காட்டுறேன். சரி என்று போட்டு அங்கால பார்த்தா பின்னுக்கு ஒரு டாய்லெட் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த பெண் வந்து அந்த டாய்லெட்டுக்கு போகிறா போல இருக்கு. அப்போ கையில் ஒரு புத்தகம் ஒன்று வச்சுக்கிறா, ஒரு கருப்பு கலர் புத்தகம் ஒன்று வச்சுக்கிறா. அப்போ அங்கால நிற்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து சொல்கிறா, இந்த புத்தகத்தை கொஞ்சம் பிடிங்கன்னு சொல்லி. எப்படி சொல்கிறான்னு சொன்னா தமிழில் தான் சொல்கிறா, அண்ணா இந்த புத்தகத்தை கொஞ்ச நேரம் வச்சுக்கொள்றீங்களான்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கு வந்து அவர் தலை தெறிக்க ஓடுறார். ஏன்னு சொன்னா இப்போ வந்து யாராவது உங்கள்கிட்ட புத்தகம் தந்தா அதை நம்பி வாங்கவே முடியாது. அதுவும் இந்த கருப்பு கலர் புத்தகம் கொஞ்சம் மொத்தமான புத்தகம் சொன்னா நம்பி வாங்கவே முடியாது. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி எங்களால் கண்டும் பிடிக்க முடியாது. அதோட இவ உடுத்திருக்கிற சாரி வந்து கொஞ்சம் பயமூட்டுற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த படத்தில் வந்து அந்த சாரி எந்த சாரியோட மச்சாகுதுன்றதை நீங்களே கண்டுபிடிக்க முடியும். எனவே இது கடந்த புதன்கிழமை, இன்றைக்கு புதன்கிழமை, போன புதன்கிழமை கொழும்பு நீதிமன்றத்தில் நடந்த அந்த சம்பவத்தோட தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம். நகைச்சுவையாக இருந்தாலும் இதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே நாங்கள் என்ன தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், யாராவது ஏதாவது பொருட்கள் தந்தால் அதை நாங்கள் வாங்கவே கூடாது. மிக முக்கியமாக வந்து புத்தகங்கள் தந்தால் அதை வாங்கவே கூடாது. இதில் இன்னும் ஒரு கொடுமை என்னன்னு சொன்னால், இவங்கள் பார்த்த வேலையால், அதாவது போன புதன்கிழமை இவங்க நீதிமன்றத்தில் பார்த்த வேலையால் ஒரு பெண் வந்து ஆத்திர அவசரத்துக்கு டாய்லெட்டுக்கு கூட போக வழியெல்லாம் கிடக்குது. அப்படி இருக்குது நாட்டு நிலைமை. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.